இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு குக்கர் நல்லா காயிட்டும். இந்த பக்கம் முட்டையும் வச்சிடலாம், அதுவும் வேகட்டும். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் எதுவும் போடல, கல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றுறேன், நெய் போடலை. ஒரு 100 கிராம் மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கேன். மட்டன் பிரியாணிக்கு வந்து ஜாஸ்தி நெய் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மட்டன்லேயே நிறைய கொழுப்பு இருக்கிறதுனால, நிறைய கொழுப்பு நாங்கள் வாங்கும்போது வாங்க மாட்டோம், இருந்தாலும் அந்த கறியிலே நிறைய கொழுப்பு சத்து இருக்கிறதுனால மட்டன் பிரியாணிக்கு நான் எப்பயும் நெய் ஊற்ற மாட்டேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் போட்டுடலாம். அதே மாதிரி தான் நான் பச்சை மிளகா போட மாட்டேன் எப்பயுமே. நம்ம நிறைய இப்போ பச்சை மிளகா நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் வெங்காயம் மட்டும் பாருங்கள், ஒரு 2 வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கிற வெங்காயம் அதையும் இதில் போட்டுடலாம். பிரியாணி வந்து எப்போ நம்ம செஞ்சாலும் வெங்காயம் நல்லா வணங்கிறது ஃபஸ்ட்டாக ஒரு அது நல்லா வணங்கினா தான் நம்மளுக்கு பிரியாணி நல்லா வரும். அதனால் அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நம்ம அதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கூட எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. அதனால் வெங்காயம் நல்லா வணங்கட்டும், நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வணங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இப்படி வணங்கணும். நல்லா இப்படி ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ஏன்னா ஒரு 2 ஸ்பூன் போடுறேன் நான். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம மட்டனில் போட்டு கலக்கியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஒரு அரிசி ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, மட்டன் ஒரு அரை கிலோ, நம்ம 1 கிலோன்னு வச்சுக்குவோமே, அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு மசாலா. இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. தக்காளி ஒரு பெருசு பெரிய பெரிய தக்காளி ஒன்று, சின்ன தக்காளி ஒன்று, 2 தக்காளி. அதுவும் இதோட கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுருவோம். ஏற்கனவே நம்ம மட்டனில் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட போகுது.
இப்போ தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்குவோம். மட்டன்லேயே நம்ம போட்டிருக்கோம் தயிர், அதனால் கொஞ்சம் ஒரு ஆஃப் பேக்கெட் மட்டும் போடுறேன் நான். தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். 1.5 ஸ்பூன் தனியாத்தூள். மிளகாத்தூள் வந்து நம்ம மிளகா அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நம்ம மிளகாத்தூள் போட போகிறதில்ல, மிளகாவோட காரமே தான். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன்னா இது மட்டும்தான் காரம், வேறு எதுவும். ஏன்னா நம்ம மட்டன்லேயும் போட்டு கலக்கி வச்சுருக்கோம், அதனால் இதுவே சரியாக போயிடும், இதுவே போதும். இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா அரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் போடாமல் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். இது கொஞ்சம் வணங்கட்டும். நான் வந்து நெய் போடல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இறக்கும் போது ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் மணமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இது கிரேவியாக நல்லா வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து மசாலாலாம் போட்டு கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை இதில் போட்டுடலாம். மட்டனை போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றலாம். நம்ம இப்போ 3 கிளாஸ் போட்டுக்கிறதுல 3 சொம்பு தண்ணி ஊற்றணும். அதில் நான் ஒரு சொம்பு இப்போ இதில் ஊற்றி ஒரு 6 விசில் வேக வச்சிட போகிறோம் மட்டனை. அதுக்கப்புறமா எடுத்து அரிசி போட போகிறோம். இப்போ இதில் நம்ம இன்னொரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுருக்க மிளகாவையும் இதில் ஊற்றிடலாம். பார்த்து ஊற்றிக்கோங்க, அப்புறமா கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் அதனால் பாதி மட்டும் ஊற்றிட்டு இப்போ விசில் போட்டுற போகிறேன். அதுக்கப்புறமா எடுத்து செக் பண்ணிவிட்டு கூட அப்புறம் ஊற்றிக்கலாம். காரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட போகிறேன் மட்டன் வேகிறதுக்காக. பாருங்க, இப்போயே பார்த்துடலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கணும், உப்பு கொஞ்சம் பத்தலை, அவ்வளோதான். இப்போ இதை விசில் போட்டு ஒரு 6 விசில் 7 விசில் விட்டுடலாம். மட்டன் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டு ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு 6 விசில் விட்டுட்டேன். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சா, தெரியுதா உங்களுக்கு? இப்போ என்ன பண்ணலாம், ரைஸை போட்டுடலாம். ரைஸில் நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
இன்னும் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றினா போதும். பார்த்தீங்களா காரம் நான் சொன்னேன்ல, காரம் அதுவே கரெக்டாக இருக்குது. இவ்வளோ இதை ஊற்றிருந்தால் இன்னும் நிறைய காரம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி மிளகா அரைச்சி ஊற்றும் போது பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் பாருங்கள் இவ்வளோ நிறுத்திட்டேன் நான், அதுவே போதும், காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு விசில் விட்டால் போதும். இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணலாம், சிக்கன் 65 போட்டுடலாம். அதுவும் நல்லா ஊறிட்டுருக்கும். அதையும் எடுத்து சிக்கன் 65 போட்டுடலாம்.